வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது JK Paper. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 458 அப்படின்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 371ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவேஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 0.93ங்கிறதுனால மாடரேட் வாலட்டாலிட்டி அப்படின்னு நம்ம கருதலாம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஃபோர்காஸ்டர்ஸுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ வந்து 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் 76% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்கு. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் 2.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 63% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 0.9% குறைஞ்சு போயிருக்கு. இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியை பார்க்கும்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 13%ஆகவும், எபிடா மார்ஜின் 15%ஆகவும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 6%ஆகவும் இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் அண்ட் எபிடாவோட மார்ஜின்னு நம்ம பார்க்கும்போது இது வந்து கொஞ்சம் ஹையா இருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் மார்ஜின்ங்கிறது ஒரு நார்மலா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம், மாடரேட்டா இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ இபிஎஸ் ஆனுவலைஸ்டு இபிஎஸ் 24 ரூபா 20 பைசான் இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 42 ரூபா கம்மியா இருக்கு. இப்போ இந்த நிலையில இவங்க 76% எதிர்பார்க்கறது மாத்திரம் ட்ரூ ஆயிருச்சு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷனே 40ஆகவும் ஹை எஸ்டிமேஷன்ங்கிறது 56ஆகவும் இருக்கு. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 72% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 3.5% குறைஞ்சு போயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 60 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு 11 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து 60 பைசா இன்க்ரீஸ் ஆகி 4 ரூபா 50 பைசான்னு இருக்கு.
இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது 24 ரூபா 20 பைசா இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு 12 ரூபா கம்மி. இந்த 3 குவார்டர், இந்த 4 குவார்டர் நம்ம பார்க்கும்போது இபிஎஸ் வந்து ஒரு டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இந்த இடத்துல இருந்து அவங்க இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு டர்ன் ஆனாங்க அப்படின்னு சொன்னா அப்சைட் மூவ்மெண்ட் எதிர்பார்க்கலாம். இல்லாட்டி இது வந்து கரெக்ஷனுக்கு போறதுக்கான, திருப்பியும் டிக்ரீஸ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னாக்க கரெக்ஷனை கண்டினியூ பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.18% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.32% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இவனோட இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்கக்கூடியது book value 319, fair price 417, current price 371. Fair price current பிரைஸோட ratio 0.88. நம்ம இந்த ரேஷியோவில் ரெசிஸ்டன்ஸ் அசியூம் பண்ணியிருக்கிறது 1, 1.5, 2.5ன்னு அசியூம் பண்ணியிருப்போம். சப்போஸ் இவன் அப்சைட் மூவ்மெண்ட்டை கண்டினியூ பண்ணி ரேஷியோ 1 வரைக்கும் வந்தான் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 417ங்கிறத நம்ம வந்து யூகிக்கலாம். இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை பேஸ் பண்ணி. பிஇ அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில் இருக்குங்கிறத ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 24.30. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 6.08ன்னு வருது. இதை 6ன்னு ரவுண்ட் அப் பண்ணிக்கிறோம். இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை ரெண்டு இடத்துல கம்பேர் பண்ணுறோம். ஒன்று நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடிய இபிஎஸோடையும், ரெண்டாவது Q4ஓட ஆக்சுவல் ரிசல்ட்டோடையும் கம்பேர் பண்ண போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸிட் ஆகக்கூடியதோட கம்பேர் பண்ணுறோம். எக்ஸிட் ஆக போகிறது 8.3. அதை காட்டிலும் ஆவரேஜ் 2 ரூபா கம்மியாக தான் இருக்கு, கிட்டத்தட்ட 27%. அதனால அவங்க போன குவார்டரோடைய கரெக்டிவ் ட்ரெண்டை, அதாவது டவுன் ட்ரெண்டை சப்சிக்வெண்ட்டாக லீடு எடுத்திருப்பாங்க. ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு ஆக்சுவல் ரிசல்ட் 4.5 இபிஎஸ். இது Q3 காட்டிலும் கூட தான் இருக்கு, 60 பைசா கூட இருக்கு. அதே சமயத்துல Q4 காட்டிலும், Q4ஓட ஆக்சுவல் ரிசல்ட்டான 4.5 காட்டிலும் இந்த ஆவரேஜ் 2 ரூபா கிட்டக்க கூட இருக்கு, 1 ரூபா 50 பைசா கிட்டக்க கூட இருக்கு. அதனால அந்த இடத்துல சப்போர்ட் பாயிண்ட்ல இருந்து இது அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்கு வந்து அப்படியே அங்கனுக்குள்ளே சுத்திக்கிட்டு இருக்கிறது நெக்ஸ்ட் குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்காக. இப்ப நெக்ஸ்ட் குவார்டரோடைய ஆக்சுவல் ரிசல்ட் எக்ஸிட் ஆக போற 8.3 ஒட்டியோ இல்ல அதை தாண்டி 3 ஒட்டி வந்துச்சு அப்படின்னு சொன்னா இபிஎஸ் ஓட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகும். அப்படி ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ட்ரெண்ட் ரிவர்சலுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற எதிர்பார்ப்பை நமக்கு தூண்டும். அதை காட்டிலும் கூட 8.3 காட்டிலும் கூட எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போகும். அதனால அப்சைட் மூவ்மெண்ட்டை கண்டினியூ பண்ணும். மாறா இவன் வந்து ஆவரேஜ் ரிசல்ட்டை மாத்திரமே எடுத்தாக்க இது வந்து டவுன் ட்ரெண்ட், அதாவது இபிஎஸ் ஓட டிடிஎம் ஓட டிக்ரீஸ் ட்ரெண்டை தான் கண்டினியூ பண்ணுது. ஆனாலும் Q4 காட்டிலும் இது கூட எடுத்திருக்கிறதுனால இவன் வந்து ஏற்கனவே இருந்த லோவை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்கும்.
அதை விட்டுட்டு இவன் Q4ஓட ரிசல்ட்டை ஒட்டி 4.5ஓ இல்லை அதுக்கு கீழேயோ எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க டிக்ரீஸ் ட்ரெண்டை சப்சிக்வெண்டா லீடு எடுக்கிறதுனால அது இன்னும் கொஞ்சம் ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற அனாலிசிஸ்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம வந்து ஒரு யூகத்துக்கு இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டையே இவங்க எடுக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். 6ன்னு எடுத்தாங்கன்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் உடைய டிடிஎம் 22ன்னு வரும். இப்ப 22ன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அதை நம்ம வந்து 25 25 22 இன்ட்டு 25ன்னு போட்டா 550ன்னு வருது. 25 வரை பிஇ 25 வரைக்கும் போனாங்க அப்படின்னு சொன்னா 550. சப்போஸ் பிஇ 20 வரைக்கும் போறாங்க அப்படின்னு சொன்னா 440. இந்த 440ன்னு வரக்கூடியது பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃபேர் பிரைஸ் ஒட்டி வருது ஒரு 20 ரூபா வித்தியாசத்துல. அதே சமயத்துல பிஇ 30ன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க, அதாவது 15, இந்த இப்ப இருக்கக்கூடிய ரேஷியோவான 15 கண்டினியூ பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து 330 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரும். அப்ப இவன் 330க்கு கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்படி நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது S4ல இருந்து S2 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். சப்போஸ் S2வை பிரேக் பண்ணினால் என்னென்ன வாய்ப்பு இருக்குங்கிறத அடிஷ்னலா ஒரு 2 பாயிண்ட்டை நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ S4 அப்படிங்கிறது 171லேருந்து 188, S3 281லேருந்து 305, S3 S2ஓட mid point 350லேருந்து 378, S2 430லேருந்து 462. இதை உடச்சி இவன் மேலே ஆனுவலைஸ்டா போறான் அப்படின்னு சொன்னா 493லேருந்து 493, 537 நம்ம ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கிறோம். இது ஒரே குவார்டர்ல நடக்க போகுதுன்னு நம்ம சொல்லலை, பட் ஒரு ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது இதுக்கான வாய்ப்பு நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்ப என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். ஏற்கனவே நம்ம இங்க பார்த்த மாதிரி எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியா இருந்ததுனால சப்சிக்வெண்டா இவன் வந்து அப்படியே வந்து S3 வரைக்கும் வந்துட்டான். இங்க சப்போர்ட் எடுத்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் Q3 காட்டிலும் Q4 கூட இருக்கு. அதே சமயத்துல Q4 காட்டிலும் இந்த ஆவரேஜும் கூட இருக்கிறதுனால இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்தவன் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்து மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்து இங்கனுக்குள்ள இப்ப சுத்திட்டு இருக்கிறான். இப்ப நெக்ஸ்ட் குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் சப்போஸ் 8 பாயிண்ட் அந்த எக்ஸிட் ஆகக்கூடிய 8.3 ஒட்டி அவன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க S2 வரைக்குமோ இல்ல அதை பிரேக் பண்ணி அடுத்த கட்டத்துக்கோ எடுத்துட்டு 493, 550, 37 அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகலாம். எவ்வளவு பெர்ஃபார்ம் பண்றானோ அதை பேஸ் பண்ணி அவ்வளவு தூரத்துக்கு. சப்போஸ் இவன் ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுத்தான் அப்படின்னு சொன்னா இது டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆகும். ஆனாலும் ஆவரேஜ் ரிசல்ட்டான 6ஐயே எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இது டிக்ரீஸ் ட்ரெண்டை லீடு எடுக்கும். ஆனாலும் Q4 காட்டிலும் இது கூட இருக்கிறதுனால ஏற்கனவே இருந்த லோவை பிரேக் பண்ணாம இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
சப்போஸ் இவன் வந்து 4.5 அப்படிங்கிற இந்த Q4 ரிசல்ட்டை ஒட்டி இவன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து சப்சிக்வெண்டா S3யை உடைச்சு S4க்கோ இல்லாட்டி S3 S4ஓட மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்கோ இவன் கீழே கரெக்டாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.